Welcome to great Kirikalan magic show.
தமிழ்நாட்டின் சின்னங்கள். இந்த வீடியோல T N P S C exam ரிலேட்டடா சில ஃபேக்சுவல் டேட்டா தமிழ்நாடு பத்தி தெரிஞ்சுக்க போறோம். டெஃபினட்டா சொல்றேன், இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? தமிழ்நாட்டின் சின்னங்கள். தமிழ்நாடு மாநிலத்தின் வரலாறு மற்றும் அடையாளங்களை சித்தரிக்கும் சின்னங்கள் பல்வேறு வகையான சிறப்பு அம்சங்களை கொண்டுள்ளன. அவை தமிழ்நாட்டின் பாரம்பரியம், கலாச்சாரம் மற்றும் மாநிலத்தின் அடையாளத்தை வெளிப்படுத்துகின்றன. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு மாநில அரசின் சின்னம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இங்க ஸ்கிரீன்ல தெரியுது பாருங்க இந்த சின்னம். இந்த சின்னத்தை தமிழ்நாட்டுடைய அதிகாரப்பூர்வ சின்னமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த சின்னத்துடைய வடிவமைப்பு பத்தி நம்ம டீட்டெயில்டா தெரிஞ்சுக்கணும். இது உங்களுக்கு ப்ரிலிம்ஸ்லையும் யூஸ்ஃபுல்லா இருக்கும், மெயின்ஸ் ஆன்சர் ரைட்டிங்லையும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் பாருங்க, அசோகரின் சிங்க தலைநகரின், அசோகருடைய லயன்ஸ் கேபிட்டல் எல்லாத்துக்குமே தெரியும். இதுல கீழ் பகுதியை பாருங்களேன், ஒரு இன்வெர்டட் லோட்டஸ் இருக்கும், தாமரையை தலைகீழா கவிழ்த்து வச்சிருப்பாங்க. இந்த பகுதியை மட்டும் நீக்கிட்டு ரிமைனிங் பகுதி எல்லாத்தையுமே தமிழ்நாட்டுடைய அரசு சின்னத்தில் சேர்க்கப்பட்டது. அடுத்து பாருங்க, மேலே கோபுரம், ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆண்டாள் கோவில் இருக்கு. அந்த கோவிலுடைய கோபுரத்தை சின்னத்துல சேர்த்திருக்காங்க. அடுத்து பாருங்க, இந்தியாவுடைய தேசிய கொடி, இருபுறமும் இந்த சைடு ஒண்ணு, இந்த சைடு ஒண்ணு. தமிழ்நாட்டுடைய அரசு சின்னத்துல இந்திய தேசிய கொடி இருபுறமும் இருக்குது. அடுத்து தாழ் பகுதியில் வாய்மையே வெல்லும். இங்க கீழே பாருங்க, வாய்மையே வெல்லும்ன்ற வாசகம் இடம் பெற்றிருக்கா? இந்த வாய்மையே வெல்லுன்றத வடமொழி சொல்லல, சத்தியமேவ ஜெயத்தேன்னு சொல்லுவாங்க. இதை அடுத்தடுத்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த சத்தியமேவே ஜெயத்தே என்ற வார்த்தை எதுல இருந்து இன்ஸ்பயர் ஆகி எடுத்திருப்பாங்கன்னா, முண்டக உபநிடதம்னு ஒரு நூல் இருக்கு, அதுல இருந்து எடுத்திருப்பாங்க. அடுத்து பாருங்க, தமிழில் தமிழ்நாடு அரசு எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இங்க பாருங்க, தமிழ்ல தமிழ்நாடு அரசுன்னு போட்டிருக்காங்களா? இது எல்லாத்தையும் உள்ளடக்கியதான் தமிழ்நாட்டுடைய மாநில அரசின் சின்னம். இந்த சின்னத்தை வடிவமைத்தவர் ஆர் கிருஷ்ணராவ் என்பவர். இது எல்லாமே எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான டேட்டாங்க. அடுத்தது செகண்ட் ஒன், மாநில முழக்கம். வாய்மையே வெல்லும் என்பது தமிழ்நாட்டின் மாநில முழக்கமாகும், ஸ்டேட்டுடைய மோட்டோ, ரைட்டு. இது சமஸ்கிருத மொழி முழக்கமான சத்தியமேவ ஜெயத்தே அதனின் தமிழ் மொழிபெயர்ப்பு தான் இந்த வாய்மையே வெல்லும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல முதலமைச்சராயிருந்த சி என் அண்ணாதுரை இந்த சத்தியமேவ ஜெயத்தே என்ற வடமொழி சொல்லை தமிழுக்கு மொழிபெயர்த்து வாய்மையே வெல்லும்னு மாத்தினாரு. இங்க கவனிங்க, இது இந்தியாவுடைய ஒரு எம்ப்ளம். இதுக்கு கீழே ஒரு டேர்ம் எழுதியிருக்காங்கல்ல, இதுதான் சத்தியமேவ ஜெயத்தே. இப்படிதான் இந்தியா முழுவதும் இருந்தது. இதை தான் தமிழ்ல மொழிபெயர்த்து வாய்மையே வெல்லும்னு சொல்லிட்டு சி என் அண்ணாதுரை மாற்றியிருப்பாரு. தேர்ட் ஒன், மாநில கீதம். தமிழ்தாய் வாழ்த்து தமிழ்நாட்டின் மாநில கீதமாகும். இந்த பாடலுடைய ஆசிரியர் மனோன்மணியம் சுந்தரனார். இந்த பாடலுக்கு இசையமைத்தவர் எம் எஸ் விஸ்வநாதன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது நவம்பர் இருபத்தி மூணில் தமிழ்நாடு அரசின் அதிகாரப்பூர்வ கீதமாக அங்கீகரிக்கப்பட்டது. அனைத்து அரசு துறை விழாக்கள் மற்றும் பள்ளி நிகழ்ச்சிகள் இதனால் தொடங்குவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது தமிழ்நாடு தினம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுகள்ல இந்திய மாநிலங்களை மொழிவாரியாக பிரித்தார்கள். அப்பொழுது இந்தியாவில் நிறைய மாநிலங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்னாம் தேதி புதுசா உருவானது. அதில் மெட்ராஸ் மாநிலமும் ஒண்ணு. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இந்த நிலப்பரப்பின் பெயர் மெட்ராஸ். ரைட்டு. பதினெட்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதலமைச்சரான சி என் அண்ணாதுரை சட்டமன்றத்துல ஒரு தீர்மானம் கொண்டு வராரு, மெட்ராஸுக்கு தமிழ்நாடுன்னு பேர் மாத்தணும்னு சொல்லிட்டு. ரைட்டு. ஒரு மாநில அரசாங்கத்துக்கு இந்த உரிமை இருக்கானா? கிடையாது. மத்திய அரசாங்கம் தான் இதுக்கு அப்ரூவல் கொடுக்கணும். ஸோ இந்த ப்ராசஸ்லாம் நடந்து முடிஞ்சு நடைமுறைக்கு வந்த தேதி பதினாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. திருப்பி ரிப்பீட் பண்றேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல சி என் அண்ணாதுரை தீர்மானம் கொண்டு வந்தாரு தமிழ்நாடுன்னு பேர் மாத்தணும்னு சொல்லிட்டு. ஆனா அது நடைமுறைக்கு வந்த தேதி பதினாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ரொம்ப நாட்களா நிறைய மாநிலங்கள் ஒன்னு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தான் மாநில தினமா கொண்டாடிட்டு இருந்தாங்க. அதுல தமிழ்நாடும் ஒண்ணு. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல தமிழ்நாட்டுடைய chief minister M K Stalin ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜூலை பதினெட்டுல தானே முதல் முதலா தீர்மானம் கொண்டு வரப்பட்டது, மெட்ராஸ தமிழ்நாடுன்னு பேர் மாத்தணும்னு சொல்லிட்டு. அதனால இனிமேலு ஜூலை பதினெட்டு தான் தமிழ்நாடு தினம்னு சொல்லிட்டு அறிவிப்பு வெளியிட்டார். அப்போல இருந்து ஜூலை பதினெட்டு தான் தமிழ்நாடு தினமா நம்ம செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்ப நம்ம பார்க்க போறது தமிழ்நாட்டின் மாநில அடையாளங்கள். தமிழ்நாட்டின் மாநில மொழி தமிழ் மொழி. தமிழ் உலகின் மிக பழமையான செம்மொழிகளில் ஒன்றாகும். ஆயிரத்தி ஐநூத்தி எழுவத்தி எட்டுல கோவால போர்ச்சுகல்காரவங்க தமிழில் அச்சிடப்பட்ட முதல் புத்தகம் தம்பிரான் வணக்கத்தை வெளியிட்டார்கள். ரெண்டாயிரத்தி நாலுல இந்தியாவின் முதல் செம்மொழியாக சட்டப்பூர்வ அங்கீகாரம் பெற்ற மொழி தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழி தான் தமிழ்நாட்டின் மாநில மொழி. தமிழ்நாட்டின் மாநில விலங்கு நீலகிரி வரையாடு. டிஎன்பிஎஸ்சில இதுக்கு முன்னாடி கேள்விகள்லாம் சிம்பிளா இருக்கும். தமிழ்நாட்டின் மாநில விலங்கு என்ன, தமிழ்நாட்டின் மாநில பறவை என்ன, தமிழ்நாட்டின் மாநில மலர் என்னன்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப கொஞ்சம் கேள்வியை ட்விஸ்ட் பண்ணி கொஞ்சம் டஃபா கேக்குறாங்க. இந்த மாநில விலங்கினுடைய அறிவியல் பெயர் என்ன அப்படின்ட்டு. அப்ப அறிவியல் பெயரை நம்ம கட்டாயம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். நீலகிரி வரையாடினுடைய அறிவியல் பெயர் ஹெமிடிராக்கஸ் ஹெய்லோசிரியஸ். இந்த நீலகிரி வரையாடு நீலகிரியில மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலைன்னு இருக்கா, இதனுடைய தென் பகுதிகளில் காணப்படுகின்ற ஒரு குளம்பு விலங்கு. ஆண் வரையாடுகளுக்கு நாற்பது சென்டிமீட்டர் வரை கொம்புகள் வளர்கின்றன. பெண் வரையாடுகளுக்கு முப்பது சென்டிமீட்டர் வரை கொம்புகள் வளர்கின்றன. ஆண் வரையாடுகள் எண்பதுல இருந்து நூறு கிலோ எடை இருக்குமா. இதனுடைய உயரம் சுமார் நூறு சென்டிமீட்டர் இருக்குமா. முதுகில் வெளிர் சாம்பல் நிறமாக மாறும் தன்மையால் சேடில் பேக்குகள் என நீலகிரி வரையாடு அழைக்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் மாநில பறவை மரகத புறா. பார்க்கிறதுக்கே எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இதனுடைய அறிவியல் பெயர் சால்கோபாப்ஸ் இண்டிகா. இந்திய துணைக்கண்டம் இங்க இருக்கா மற்றும் தென்கிழக்கு ஆசியாவின் வெப்ப மண்டல பறவை இந்த மரகத புறா. ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூணுல ஜார்ஜ் எட்வர்டு அப்படின்ற ஒரு நபர் இதை வர்ணிக்கிறாரு. It's a green winged டவ்னு சொல்லிட்டு. இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஏழு சென்டிமீட்டர் நீளம் கொண்ட நடுத்தர அளவிலான ஒரு புறா. பசுமை நிற சிறகுகள் இங்க பாருங்க எவ்வளவு பசுமையா இருக்கு. இந்த சிறகுகள் மாநிலத்தின் சுற்றுச்சூழல் பாரம்பரியத்தை பிரதிபலிக்கின்றன. தமிழ்நாட்டின் மாநில பூச்சி தமிழ் மறவன் பட்டாம்பூச்சி, மலை சிறகன். இதனுடைய அறிவியல் பெயர் சிரோக்ராத்தாய்ஸ். இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சில ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. இந்த பட்டாம்பூச்சி வெப்ப மண்டல காடுகளில் காணப்படும் தூரிகை கால் பட்டாம்பூச்சி இனமாகும். இந்த பட்டாம்பூச்சி இலங்கை மற்றும் இந்தியாவின் வெப்ப மண்டல வனங்களில் காணப்படும் ஒரு பட்டாம்பூச்சி.
தமிழ்நாட்டின் மாநில மலர் சுடர் அல்லி அல்லது செங்காந்தல் மலர்னு சொல்லுவாங்க. இதனுடைய அறிவியல் பெயர் குளோரியோசா சூப்பர்பா. கொல்கிகேசியா குடும்பத்தைச் சேர்ந்த பூக்கும் தாவரம் இந்த சுடர் அல்லி. நாலு மீட்டர் உயரம் வரை வளரக்கூடியது. ஈட்டி வடிவ இலைகளுடன், இலைகள் பாருங்க ஈட்டி வடிவத்துல இருக்கா, இலைகளுடன் ஏறும் தன்மையை கொண்டது இந்த சுடர் அல்லி. தமிழ்நாட்டின் மாநில பழம் பலாப்பழம். இதனுடைய அறிவியல் பெயர் ஆர்டோகார்ப்ஸ் ஹெட்ரோரோபில்லஸ். உலகின் மிகப்பெரிய பழங்களின் ஒன்றாக ஐம்பத்தி ஐந்து கிலோ எடை மற்றும் தொண்ணூறு சென்டிமீட்டர் நீளத்தை அடையும் பழம் பலாப்பழம். இது மல்பெரி குடும்பத்தைச் சேர்ந்தது. இதுதான் தமிழ்நாட்டுடைய மாநில பழம். தமிழ்நாட்டின் மாநில மரம் பனைமரம். இதனுடைய அறிவியல் பெயர் போரோசஸ் பிளாபலிஃபர். ஆப்பிரிக்கா, ஆசியா மற்றும் பப்புவா நியூகினியாவின் வெப்பமண்டல பகுதிகளில் காணப்படும் விசிறி பனைகளின் ஒரு இனமாகும் இந்த பனைமரம். பனை பழங்கள் கோள வடிவம் கொண்டவை. ஒவ்வொன்றும் ஒன்றில் இருந்து மூன்று விதைகள் கொண்டிருக்கும். அப்ப தமிழ்நாட்டுடைய மாநில மரம் பனை மரம். தமிழ்நாட்டின் மாநில விளையாட்டு கபடி. இது ஒரு குழு விளையாட்டு. ரைடர் எதிரணி பகுதிக்குள் சென்று பலரை தொட்டுவிட்டு பாதுகாப்பாக திரும்புவது இவ்விளையாட்டின் நோக்கம். ஒரு ரைடரால் தொட்ட ஒவ்வொரு வீரருக்கும் புள்ளி வழங்கப்படும். அதே சமயம் அவரை தடுத்து நிறுத்தினால் எதிரணி புள்ளி பெறும். இதுதான் கபடி விளையாட்டு. தமிழ்நாட்டின் மாநில நடன வடிவம் பரதநாட்டியம். தமிழ்நாட்டில் தோன்றிய பாரம்பரிய நடனமாகும் இந்த பரதநாட்டியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டில் சதிராட்டம் என புனிதமாக மாற்றப்பட்டு பரதநாட்டியம் என்று பெயரிடப்பட்டது. தஞ்சாவூர் நால்வர், நாலு பேர் இருந்திருக்காங்க. சின்னையா, பொன்னையா, சிவானந்தம், வடிவேலு. இவங்க தான் இந்த நடனத்தை முறைப்படுத்தினார்கள். இதன் தத்துவ அடித்தளங்கள் நாட்டிய சாஸ்திரம் மற்றும் கூத்தநூல் ஆகியவற்றில் எழுதப்பட்டன. இதுதான் தமிழ்நாட்டின் நடன வடிவமான பரதநாட்டியம். Thank you. Pass இருங்க, எங்க போறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நிக்டோ ஐஏஎஸோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிக்டோ ஐஏஎஸ் உடைய இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணுங்க. ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. டெலிகிராம் சேனல்ல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் குவிஸாக போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சேனல்ல ஜாயின் பண்ணிக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாட்ஸ்அப் சேனல்லையும் இப்போ நம்ம அவைலபிளாக இருக்கோம், அதுலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய தாட்ஸை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. Thank you.